தலைநகர் டெல்லி.
பொருள் கடத்தல் தமிழ்நாட்டைச் சேர்ந்த திமுக உயர்மட்ட நிர்வாகியும் சினிமா தயாரிப்பாளருமான JAFFER SADIQ என்பவர் மூலமும் அவரது சகோதரர்களான சலீம் மற்றும் மைதீன் ஆகியோர் மூலமும் நடைபெறுவதாக வாக்குமூலம் அளித்தனர்.
இன்னைக்கு டெல்லியில 2000 கோடி ரூபாய் மதிப்பு இருக்கக்கூடிய போதைப் பொருளை ஒரு கும்பல் கடத்துறாங்க. அந்த கும்பலை டெல்லி போலீஸ் பிடிச்சிடுறாங்க ஐயா. அவங்க எல்லாம் 2000 கோடி ரூபாய் இருக்கக்கூடிய போதைப் பொருளை கடத்துறாங்க. இந்த போதைப் பொருளுடைய மூளை யாருன்னு பாத்தீங்கன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் JAFFER SADIQ ஒருத்தர் மூளை. இன்னொருத்தர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மத்திய சென்னை மண்டல துணை செயலாளர் முகமது சலீம் மைதீன், இவங்க ரெண்டு பேரும் மூளை. டெல்லி போலீஸ் சொல்றாங்க, கடந்த 3 ஆண்டுகள்ல 3500 கிலோ போதைப் பொருட்களை 45 முறை இவர்கள் வெளிநாடுக்கு அனுப்பியிருக்கலாம். பல ஆயிரம் கோடி ரூபாய் பணம் போதைப் பொருள் மூலமாக இந்த கும்பல் சம்பாதித்திருக்கலாம். ஒரு பக்கம் தாய்மார்கள் நீங்க கதறிக்கொண்டிருக்கின்றீர்கள், அண்ணே tamilnaduல திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எங்கே பார்த்தாலும் கூட போதைப் பொருள், தண்ணி கிடைக்குதோ கடையில அரிசி கிடைக்குதோ தெரியாது, ஆனா சந்து கடைக்கு போனா கஞ்சா கிடைக்குதுங்கிற அளவுக்கு tamilnaduல இன்னைக்கு தாய்மார்கள் பேச ஆரம்பித்திருக்கின்றாங்க. நமக்கு ஆச்சரியம், எப்படியா திடீர்னு இவ்வளவு போதைப் பொருள் தமிழ்நாட்டுக்குள்ள எட்டி பார்க்குது. இன்னைக்கு தெரியுது திமுகவினுடைய பொறுப்பில் இருக்கிறவங்க, முதலமைச்சர் ஸ்டாலின் அவரோடு புகைப்படம் எடுக்கிறவங்க, இந்த முக்கிய குற்றவாளியாக இருக்கக்கூடிய JAFFER SADIQ ஒரு சினிமா தயாரிப்பாளர். அவர் தயாரிக்கக்கூடிய படத்தினுடைய பாடலை யார் ரிலீஸ் பண்றாங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவருடைய மனைவி, அவங்க அந்த பாடல் ரிலீஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்ல, இவர் தயாரிக்கக்கூடிய படங்கள் உதயநிதி ஸ்டாலின் எல்லோருக்குமே நெருங்கிய தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர். இதெல்லாம் தாண்டிங்க ஐயா, tamilnadu டிஜிபி கையில ஒரு அவார்டு வேற வாங்கியிருக்காரு. இந்த 3500 கோடி ரூபாய்க்கு மேல சம்பந்தம் இருக்கக்கூடிய முக்கிய குற்றவாளி. எப்படிங்க போதை ஒழியும்? எப்படிங்க ஐயா குழந்தைகள் நிம்மதியா இருப்பாங்க? எப்படி கஞ்சா இல்லாத தமிழகத்தை எப்படி நம்முடைய வாழ்நாளிலே உருவாக்க முடியும்? ஆனால் நீங்கள் யோசித்து பாருங்கள், இன்னைக்கு திமுக விடுதலை சிறுத்தைகளை கொள்கை கூட்டணி என்று சொல்வதை விட கடத்தல் கூட்டணி என்கின்ற வார்த்தை தான் அவர்களுக்கு பொருத்தமாக இருக்கும். அதனால் நீங்க எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்க. சட்டம் ஒழுங்கு அதல பாதாளத்தில் இருக்கு, வளர்ச்சி இல்லவே இல்லை. கோபாலபுரத்துல மட்டும்தான் வளர்ச்சி. என்னை பொறுத்த வரைக்கும் அது வீக்கங்க ஐயா. 2024 அந்த கோபாலபுரத்தை கட்டி வெட்டி எடுத்துடலாம், அது வீக்கம் தான், அது வளர்ச்சி இல்லைங்க. ஒரு குடும்பத்தினுடைய மகனும் மருமகனும் வளர வேண்டும் என்பதற்காக கோபாலபுரம் வீங்கி கொண்டிருக்கிறது. தமிழகத்துல வளர்ச்சி எங்கே இல்லைங்க ஐயா. நீர் மேலாண்மை, தண்ணி பிரச்சனை, விவசாயம் கீழே எல்லாம் பாருங்க, எல்லா துறைகளிலும் தமிழகம் இன்னைக்கு அதல பாதாளத்துல போயிட்டு இருக்கு. அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு கஞ்சா கடத்தல் கூடிய கும்பல். அதனால் சகோதர சகோதரிகளே, நாம் தெளிவாக இருக்க வேண்டும். இந்தியாவினுடைய சரித்திரத்துல முதன் முதலாக ஒரு பாராளுமன்ற தேர்தல் நடத்தப்படும் பொழுது இந்த பாராளுமன்ற தேர்தல் நடத்தப்படுவதற்கு முன்பாகவே வெற்றியாளர் யார் என்று தீர்மானித்து இந்த தேர்தல் நடக்குது இல்லைங்களாங்க ஐயா? இந்த 2024 பாராளுமன்ற தேர்தல் நமக்கு உறுதியாக தெரியும், மோடி ஐயா தான் வரப்போறார். ஆனா நமக்கு என்ன தெரியாது நாங்க ஐயா, 400 எம்பிக்களோடு வரப்போகின்றார்களா, 450 எம்பிக்களோடு வரப்போகின்றார்களா என்பது மட்டும்தான் நமக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு உறுதியான பாராளுமன்ற தேர்தல்ல வாக்களிக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்கு. அதனால் சகோதர சகோதரிகளே, உங்கள் முன்னால் அற்புதமான தலைவர்களை எல்லாவற்றையும் தாண்டி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கேரண்டி, அவருடைய சொல், அவருடைய உறுதி, அவருடைய நம்பகத்தன்மை, இவங்க கொடுக்கிற எல்லா அறிக்கையும் தாண்டி பிரதமர் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவங்க கொடுக்கிற அறிக்கை